அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹலல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். எந்த உம்மா வாப்பா தந்த புள்ள, பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள, எந்த உம்மா வாப்பா தந்த பொம்பளை புள்ளைக்கு திருமணத்துக்கு முன்னாடி சொந்தமாக மொபைல் போன் வாங்கி கொடுக்கறாங்களோ, எந்த உம்மா வாப்பா தந்த ஆம்பளை புள்ளைக்கு படிக்கிற காலத்துல அவனுடைய கையில சொந்தமாக மொபைல் போன் வாங்கி கொடுக்கறாங்களோ, இந்த உம்மா வாப்பா விட இழிவான கேவலமான புள்ள வளர்க்க தெரியாத வேற யாரும் இந்த உலகத்தில் இருக்கலாம். நல்ல விளங்கிக் கொள்ளணும். சில விஷயங்கள் காரமாக சொல்லப்படுறது ஆழமாக பதிகிறதுக்கு பெற்றோர்களே நீங்க கோவிச்சு கொள்றதாலேயோ ஆத்திரப்படுறதாலேயோ இதால யாருக்கும் நஷ்டமடைய போறல்ல, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் நஷ்டமடைய போறோம். ஆம்பளை பொடி கையில நீங்க மொபைல் போன் வாங்கி கொடுக்குறீங்க, அவன் 19 வயசுக்கு உட்பட்டவனாக இருந்தா, 19 வயசுக்கு மேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, விசேடமாக படிக்கிற காலத்துல ஒரு ஆம்பளை பொடியின் கையில மொபைல் போன் வாங்கி கொடுத்திருக்கிறீங்க. அந்த மொபைல் போன்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்துச்சுன்னு சொன்னா எந்த மாற்று கருத்தும் இல்ல, அந்த மொபைல் போன்ல அந்த ஆம்பளை பொடியின் நிர்வாணமாக பெண்களை பாக்குறத தடுக்க இயலாது. அந்த பொடியன் பார்க்கலன்னு சொன்னா, அவன் அப்படி பார்க்க மாட்டான்னு சொன்னா அந்த ஆம்பளை பொடியனுக்கு சோமிலன்னு அர்த்தம். அந்த பொடியனை கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணி செக் பண்ணணும். அந்த ஆம்பளை பொடியன் எப்படி என்ன செய்வான்? அதிகமான சந்தர்ப்பங்கள் ஹையர் ப்ராபபிலிட்டி ப்ரோன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது என்ன, ஆபாசமான படங்கள் வீடியோக்கள் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் very high, probability is very high. இப்ப வீட்டுக்குள்ளே உங்களோட ஆம்பளை பொடியன் கையில மொபைல் போனை கொடுத்து அவன் எந்த நேரம் அந்த மொபைல் போன்லயும் இன்டர்நெட்லயும் இருந்து கொண்டு ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு உம்மா பேச போகலாம் என்னன்னு கேட்காம கையில வச்சுக்கொண்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஆம்பளை பொடி இருக்கிறானா, இவன் ஒன்று தவறு போயிட்டான், அப்படி இல்லாட்டி தவறு போயிட்டு கொண்டிருக்கிறான், இல்லாட்டி தவறு போக போறான். அதை விட மிக விசேஷமாக எந்த பொம்பளை பிள்ளைக்கு வாப்பா செல்லமா வாங்கி கொடுக்கிறாரு, வாப்பா செல்லமா வாங்கி கொடுக்கிறாரு, பொம்பளை புள்ளையோட சரியான இறக்கத்துக்கு வாங்கி கொடுக்கிறாரு. என்னத்தை வாங்கி கொடுக்கிறாரு? மொபைல் போன் வாங்கி கொடுக்கிறாரு. இந்த பொம்பளை புள்ளைய வந்து கேக்குது, அவங்களோட உம்மா வாங்கிக்கிறாங்க, இவங்களோட உம்மா வாங்கி கொடுத்துக்கிறாங்க, அவங்களோட டிடா வாங்கி கொடுத்துக்கிறாங்க, நீங்க மட்டும்தான் வாங்கி தாரீங்களே. பெற்றோர்களே, அப்படி யாராவது வந்து அவங்களோட பொம்பளை புள்ள கேட்டுச்சுன்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, மகள் அது அவங்களோட உம்மா அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கம்மா, நான் தான் அவங்களோட உம்மா, அவங்களோட உம்மா அவங்களோட உம்மா இல்ல தானே, நான் தான் அவங்களோட உம்மான்னு சொல்லி தெளிவாக நிப்பாட்டோனும். அதுக்கு பயான் பண்ணி கொண்டிருக்கிறல்ல. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மார்க்கம் இப்படித்தானே, இது ஒன்றும் இல்ல, அவங்களோட உம்மா வாங்கி கொடுத்ததுக்கு நான் வாங்கி தரல மகள், உங்களுக்கு மொபைல் போன் இல்ல, உம்மோட போன் தான் உங்களோட போன். நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பேசணுமா, யாரோட சரி பேசணுமா, மாமாவோட போன் எடுத்து நீங்க பேசிட்டு அப்படி வச்சிரோடும். அந்த போன்ல அப்படி இருக்கிறது இல்ல. எந்த உம்மா தண்ட மகளுக்கு கொமரு பிள்ளைக்கு திருமணத்துக்கு முன்னாடி சொந்தமாக மொபைல் போன் வாங்கி கொடுத்தாங்களோ, 5 விஷயங்கள்ல 5 கட்டங்களை நீங்க பார்க்க ரெடியா இருங்கோ. ஒன்றுதான், இந்த பொம்பளை புள்ள அந்நியர்களோட மார்க்கத்தை விட்டு துறவியாக இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டு கல்யாணம் முடியும், வீட்டை விட்டு போயிட்டுரும். கொழும்புல சில ஏரியாக்கள் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா 11,000க்கும் மேற்பட்ட இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவங்க இருக்கிறாங்க.
மார்க்கத்தொட்டு போனவங்க இருக்கிறாங்க. இதுல எத்தனையோ காரணங்கள் இருக்கு. அதுல அதிக முக்கியமான காரணம் அதிகமான பெண் குழந்தைகள் மார்க்கத்தொட்டு போகும். சொந்தமாக மொபைல் போன் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த பொம்பளை புள்ள கட்டையில தான் போகும். ரெண்டாவது ஒன்று பார்க்கலாம் என்ன, தண்ட வெக்கத்தை இழந்து கூச்சத்தை இழந்து யாரோடையாவது தொடர்பு கொண்டிருக்கும். அது முஸ்லிம் பிள்ளையாக சரி இருக்கேலும் முஸ்லிம் பொடியனாக சரி இருக்கேலும் தன்னை வெக்க கூச்சத்தை விட்டுட்டு தன்னை போட்டோவை வெளியே அனுப்பியிருக்கும், தன்னை வீடியோவை வெளியே அனுப்பியிருக்கும், ஸ்கைப்ல தன் உடம்ப முழுசா காட்டியிருக்கும். அதுவும் இல்லாம உணர் சந்தர்ப்பத்தை நீங்க பார்க்கணும்னு சொன்னா எந்த பொம்பளை பிள்ளைக்கு நீங்க சொந்தமாக மொபைல் போன் வாங்கி கொடுத்துட்டீங்களோ அந்த பொம்பளை புள்ள உணர் தவறு செய்யும். என்ன, கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு பேசாம வீட்டுல இருந்துரும். அதை பகிரங்கமாக ரேடியோல சொல்ல இயலாது, பகிரங்கமாக எல்லாருக்கும் முன்னாடி அறிவிக்க இயலாது. அது ஒரு காரணம் இருக்கு. திருமணம் முடிக்க மாட்டேன்னு அப்படி தனி கட்டை ஆயிக்கும், மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்னு அப்படி பேசாம இருந்துரும். அதே மாதிரி உணர்ந்திருக்கி இந்த பொம்பளை பிள்ளைக்கு நீங்க மொபைல் போன் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா, அதுக்குன்னு சொல்லி சொந்தமாக ஒரு மொபைல் போன் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா எதிர்பாருங்கள், திருமணத்துக்கு பின்னாடி இந்த பொம்பளை புள்ள காதி கோட்ல நிக்கிறத நீங்க பார்க்கலாம். அதிகமான சந்தர்ப்பத்தில் இந்த பொம்பளை புள்ள எங்க நிற்கும்? திருமணத்துக்கு போற கணவனை இழக்கிற நிலைமையில காதி கோட்டுல நிக்கணும். உம்மா வாப்பா போயிட்டு போயிட்டு வந்து கொண்டிருக்கணும் காதி கோட்டுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு புள்ளைய அதாவது அந்த வபா கிடைக்கிறதுக்காக வேண்டி சாத்து செய்யற உம்மா, தண்ட புள்ளைய பேரம் பேத்திய வச்சு பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய உம்மா இந்த தாம் முடிச்சு கொடுத்த பொம்பளை புள்ளைய கொண்டு போயிட்டு காதி கோட்டுல வச்சு பார்த்து கொண்டிருக்கணும். இதை விட அடுத்த கட்டம் தான், எந்த பொம்பளை புள்ளைய நீங்க சொந்தமாக மொபைல் போன் வாங்கி கொடுக்குறீங்களோ இந்த புள்ள சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு என் உம்மா கொஞ்சம் கூட காட்டேலா, எனக்கு எங்களோட உமாவோட மூஞ்ச பார்த்தா எரிச்சல் ஆக்கி, என்னோட உமா இந்த நேரம் அலட்டி கொண்டே இருக்கிறேன், என்னோட உமா என்ன மூஞ்சில கத்திக்கொண்டே இருக்கிறேன். இந்த புள்ள உங்களோட உம்மாட அந்த புள்ளையோட உம்மாட முகத்துல சல் சல்லுண்டு ஏத்து பேசுற பாயிர ஏத்து நிக்கிற புள்ளையாக பாப்பீங்க. வாப்பாக்கு கண்ணியமே இருக்காது. வாப்பாக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய எந்த கடமைகளும் இந்த பொம்பளை புள்ள செய்யாது. பெற்றோர்களே, இதை நான் சும்மா சொல்லல, எனக்கு கோல்ஸுக்கு மேல கோல்ஸ் வந்ததுனால தான் சொல்றேன். இதை நான் ஒவ்வொரு நாளும் இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கிறதுனால தான் சொல்றோம். ஆகவே பொம்பளை பிள்ளைக்கு ஹேண்ட்போன் இல்லை. அதே மாரி வாங்கி கொடுக்குறீங்களா, உங்களோட பொம்பளை பிள்ளையோட மேல நீங்க எந்த அக்கறையும் இல்லாம தான் வாங்கி கொடுத்தீங்க. இந்த அஞ்சையும் தெளிவாக சொல்லப்பட்டும் இல்லை இந்த புள்ள அப்படி இருக்காதுன்னு சொல்லி நீங்க வாங்கி கொடுக்குறீங்கன்னு சொன்னா இந்த புள்ள இப்படி போனாலும் பரவாயில்லன்னு தான் நீங்க வாங்கி கொடுத்தீங்க. நல்ல விளங்கணும். இந்த அஞ்சு சந்தர்ப்பத்தையும் தாண்டி தப்பி பிழைச்சி நல்லா இருக்கிற பிள்ளைகள் சரியான குறவு, சரியான குறவு. நான் சில ஆய்வுகள் சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்திருக்கிறோம், சில விஷயங்கள் செஞ்சு பார்த்திருக்கிறோம். அதுல கிட்டத்தட்ட கோமர பிள்ளைகள் 40க்கும் சில ஏரியாக்கள்ல 60க்கும் வீதமான சில பாடசாலைகள்ல செக் பண்ணா 40-60 வீதமான பொம்பளை பிள்ளைகள் ஏதாவது ஒரு தொடர்போட தான் நிற்குது, யாரோடையாவது ஒரு தொடர்பு இல்லை. அதிகமாக இந்த பொம்பளை பிள்ளையோட நிலப்பாடு என்னன்னு சொன்னா, இதுகளுக்கு இந்த நிலைமையில இந்த வெளியாகணும், இதை விட்டு போடணும், விட்டு போட இயலா. கமிட்டட், எப்படி சரி வலையில மாட்டிப்பட்டு இது அங்கிங்க போனா இந்த புள்ளையோட விஷயங்கள் எல்லாம் நடுரோட்டுக்கு வந்துரும், Facebookல வந்துரும், யூடியூப்ல வந்துரும்னு சொல்லி இந்த புள்ளைகள் தடுமாறி கொண்டு வாயை திறந்து பேச இயலாத நிலைமையில, இக்கட்டான நிலைமையில வீட்டுக்குள்ள இருந்து கொண்டிருக்குது. பொம்பளை புள்ளைய பூ மாதிரி வளர்க்கணும், கண்ணியமாக வளர்க்கணும், கூட போயிட்டு கூட்ட வரணும், மகரம் இருக்கணும். அப்படி இல்லாம எந்த டிகிரி படிக்கிறதாக இருந்தாலும் தாயே இந்த புள்ள நல்ல டிகிரி படிச்சிருக்கும், கற்பிழந்த நிலைமையில் இருக்கும். அதிகமான சந்தர்ப்பங்கள் இப்ப பேசப்படுது. பெண் குழந்தைகள் திருமணத்துக்கு முன்னாடி கற்பமாகிக்கிறாங்க. கரு கலைக்கிற விஷயத்துக்காக வேண்டி டாக்டர்ஸ கொழும்புல இருந்து கண்டிக்கு, கண்டியில இருந்து அனுராதபுரத்துக்கு, அனுராதபுரத்தில இருந்து கொழும்புக்கு, ஊருட்டு ஊர் போயிட்டு என்ன செய்யறாங்க, கற்பு கலைக்கக்கூடிய நிலைமைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. பாதுகாத்துக்கோங்க, கொமர புள்ளையில பாதுகாத்துக்கோங்க. கபர்ல கேள்வி கணக்கு இருக்குது, பாப்பா கேள்வி கணக்கு இருக்குது. மகள் அந்த டிகிரி படிக்கிறாள், இந்த டிகிரி படிக்கிறாள், வேண்டிய டிகிரி படிக்கட்டும், படிக்க வைக்கிறது உங்களோட கடமை. அது கூட கூட்டு போயிட்டு கூட்டு வந்து படிப்பிக்கிறது உங்களோட கடமை. பொம்பளை புள்ளைய படிப்பிக்காம முடிச்சு கொடுக்கறது மாபெரும் தவறு. சும்மா சரி திருமணமான போறோம் அந்த புள்ளையோட கணவன் சும்மா சரி இறந்துட்டாருன்னு சொன்னா இந்த புள்ளைக்கு படிப்பிக்கணும், அறிவிக்கணும், தான் ஏதாவது செஞ்சிட்டு இருக்க வெளிநாடு போயிட்டு வாரதுக்காக இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் மிஸ்கின் ஆகிடக்கூடாது, விபச்சாரத்தை தொழிலாக பெற்றுக்கொள்ளக்கூடாது. ஆகவே ஒரு வாப்பாக்கு கடமை இருக்கி பொம்பளை பிள்ளையை பெற்றா அந்த பிள்ளைய பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வரணும். உம்மா சரி கூட போயிட்டு கூட வரணும். அந்த பிள்ளைக்கு ஒரு சுய தொழில் படிப்பிக்கணும். கணவன் இல்லாத காலத்துல கையேந்தாம சுய தொழிலை கொண்டு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கணும். பெற்றோர்களே, மிக இரக்கமாக சொல்றேன், பொம்பளை புள்ளைன்னு சொல்றது இது உங்களுக்கு சொந்தமான பிள்ளைகள் இல்லை. இது ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உம்மத்தை பெத்தெடுக்கக்கூடிய பெண்கள், பெண் குழந்தைகள் இவங்க. ரசூலோட புள்ள, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை பெத்தெடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்தது ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை வளர்க்கக்கூடிய புள்ளிகள் இவங்க. ஆகவே கண்ணியமாக கேட்டுக்கொள்றேன், மிகவும் இரக்கமாக கேட்டுக்கொள்றேன், கொமர பிள்ளைகளோட கையில திருமணத்துக்கு முன்னாடி சொந்தமாக மொபைல் போன் வாங்கி கொடுக்காதீங்க. அந்த புள்ள கல்யாணம் முடிச்சு போகல கணவன் அந்த புள்ளைய தான் ஏற்றுக்கொள்வானே தவிர கையில கொண்டு வர மொபைல் போனை எத்தனைக்கு ஏற்றுக்கொள்றல்ல. அது கையில ஒரு மொபைல் போனோட ஏதாவது பார்த்து கொண்டிருந்தா ஹஸ்பண்ட் சிம்பிளா கேட்பாரு, யாரோட பேசி கொண்டிருக்கிறீங்க? அந்த புள்ள கொஞ்சம் ரொம்ப காரமா கேட்டுரும், என்ன சந்தேகப்படுறீங்களாண்டு. அன்றைக்கு ஆரம்பிச்சதுக்கு முடிவிரிக்காது, வருஷ கணக்கில் இது இழுபட்டு கொண்டிருக்கும். ஆகவே பெண் குழந்தைகள் கிடைக்கிறது என்பது மிகப்பெரிய பரக்கத்துன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய பரக்கத். 3 பொம்பளை புள்ள கிடைச்சி அதை சரியா வளர்த்து ஆளாக்கி கொடுத்துட்டோம்னு சொன்னா சொர்க்கவாதின்னு சொல்லப்படுது. ஆகவே எங்களையும் எங்களோட கண்ணியத்தையும் பேணுவோம்.